வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kanthapuranam பகுதி முப்பத்தி ஐந்து. தலைப்பு அக்னிமுகன் தர்மகோபன் வதம் செய்யப்படுவது. அக்னிமுகனுக்கும் ஏழு பூத வீரர்களுக்கும் பயங்கரமாக போர் நடந்தது. அரக்கர் படையினர் பூதப்படையினரை கடுமையாக தாக்கினார்கள். ஏழு வீரர்களைக் கண்டு அக்னிமுகன் வீராவேசமாக, ஒரு நொடியில் உங்கள் ஏழு பேரையும் கொன்று வீரபாகுவையும் பிடித்து கட்டி தூக்கி விடுகிறேன் பார் என்று முரசிட்டான். ஏழு வீரர்களும் அக்னிமுகனுடைய தேரை உடைத்து குதிரையையும் சாரதியையும் கொன்றார்கள். அக்னிமுகனோ மற்றொரு தேரில் ஏறி அக்னி அஸ்திரத்தை ஏவினான். அதை வருணாஸ்திரத்தை விட்டு அவர்கள் அழித்தார்கள். அக்னிமுகன் உடனே பாசுபதாஸ்திரத்தை ஏவினான். அது பல பூதப்படையினரை கொன்று உக்கிரமாக சீறிக்கொண்டு மேலும் பாய்ந்து வருவதைக் கண்டு பூதப்படையே பயந்து ஓடியது. பட ஓடும் படையினரை தடுத்து நிறுத்திய வீரபாகு முன்னால் வந்து அக்னிமுகனை எதிர்க்கத் தொடங்கினான். அவனை பார்த்து அக்னிமுகன், ஓஹோ, நீதானா வீரபாகு? வா வா, உன்னையும் ஒழிக்கின்றேன் என்று ஏளனமாக கூச்சலிட்டான். என்னை எதிர்த்து இரண்யன் ஓடி ஒளிந்தான். இப்போது நீ வந்திருக்கிறாயா? உன்னையும் ஒழித்து விடுகின்றேன் என்று பதிலுக்கு கர்ஜித்தான் வீரபாகு. வில்லில் பதினான்கு பானங்களை பூட்டி அக்னிமுகன் மீது செலுத்தினான். அக்னி ஒரே பானத்தால் பதினான்கு பானத்தையும் அக்னிமுகன் முறியடித்தான். தேவர்களிடம் பறித்த பல அஸ்திரங்களையும் அவர்கள் மீதே ஏவினான். வீரபாகுவும் பல தேவ அஸ்திரங்களை ஏவினான். அதில் ஒன்று அக்னிமுகனை பலமாக தாக்கியது. உடனே அவன் காளி தேவியை நினைத்தான். மறுகணம் காளி தேவி வில், சூலம், கோடாரி முதலிய ஆயுதங்களுடன் முன்னால் தோன்றினாள். சிங்கத்தில் வந்த அவளுடன் ஏராளமான பரிவாரங்களும் அங்கே தோன்றின. அக்னிமுகன் அவளை வணங்கி, தேவியே, வீரபாகுவை வெற்றி பெற எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டி நின்றான். காளிதேவி தன் கையில் இருந்த சூலாயுதத்தை வீரபாகுவை நோக்கி எறிந்தாள். வீரபாகு ஆயிரம் பானங்களால் சூலாயுதத்தை உடைத்தெறிந்தான். காளிதேவி கோபமடைந்தாள். அவள் தன் வாகனத்தை விட்டு கையில் கத்தியுடன் வீரபாகுவை கொல்ல வந்தாள். பெண்களை கொல்வதில்லை என்கிற சபதம் ஏற்ற வீரபாகு காளியின் எட்டு கைகளையும் ஒரே கையால் பிடித்து கொண்டு மற்றொரு கையால் அவள் முகத்தில் ஒரு குத்து பலமாக விட்டார். காளிதேவியின் மூக்கிலும் வாயிலும் ரத்தம் பீரிட்டடித்தது. அவள் வருத்தம் தோய்ந்த குரலில், வீரபாகு, உன் திறமையை அறியாமல் அக்னிமுகன் பக்திக்கு மனமிறங்கி உன்னை கொல்ல வந்தேன். நீ அக்னிமுகன், பானுமுகோபன் ஆகிய அரக்கர்களையெல்லாம் வெல்வாய். முருகனின் பரிபூரண அருள் உனக்கு இருக்கின்றது என்று கூறி சிங்க வாகனத்தில் ஏறி அமர்ந்து தன் பரிவாரங்களுடன் அங்கிருந்து மறைந்தாள். காளி மறைந்ததைக் கண்ட அக்னிமுகன், இவளை நம்பியா போருக்கு வந்தேன்? என் திறமையாலேயே பூதப்படைகளை அழிக்கின்றேன், வீரபாகுவையும் கொள்வேன் என்று கோபாவேசத்துடன் வீரபாகுவை நோக்கி நூறு அம்புகளை செலுத்தினான். வீரபாகுவும் பதிலுக்கு நூறு பாணங்களை ஏவினான். இப்படியாக மகா சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை இருவரும் மாறி மாறி பிரயோகித்தார்கள். அடுத்து வீரபாகு பிரம்மாஸ்திரத்தை அக்னிமுகன் மேல் பிரயோகித்தான். அது அக்னிமுகனின் தலையை துண்டித்து தள்ளிற்று. அக்னிமுகன் கொல்லப்பட்டதை கண்ட அந்த படை வீரர்கள் இருபதனாயிரம் பேரும் பூதப்படையை வீறு கொண்டு தாக்கத் தொடங்கினார்கள். வீரபாகு ஆயிரம் பாணங்களை விட்டு அவர்களையும் கொன்றான். அரக்கர் படை ஒளிந்ததைக் கண்ட பூதப்படையினரும் சேனாதிபதிகளும் பெரும் மகிழ்ச்சியோடு ஆனந்த கூத்தாடினார்கள். அந்த சமயம் உக்கிரன் என்கிற தேவன் வந்து, வீரபாகு, உங்கள் தம்பிகள் நூறு யோஜனை தூரத்தில் ஓர் ஆலமரத்தடியில் இறந்து கிடக்கிறார்கள் என்று சொன்னான். உடனே ஆலமரத்தை நோக்கி வீரபாகு சென்று பார்த்தான். தம்பிகள் இறந்து கிடந்தார்கள். தாள முடியாத துக்கத்தால் புலம்பிய அவன் கோபமடைந்து, முருகப்பெருமானுடைய சகோதரர்களின் உயிரை எடுக்க அந்த யமனுக்கு அவ்வளவு துணிச்சலா? பழைய சம்பவங்களை எல்லாம் மறந்து விட்டானா என்று கூறி அம்பில் இந்த விவரத்தை எழுதி யமன் உலகத்திற்கு பிரயோகித்தான். யமபுரியை அடைந்த அம்பை எடுத்து பார்த்தான் தர்மராஜன். அவனுக்கோ ஒரே குழப்பமாகிவிட்டது. ஞான திருஷ்டியால் பார்த்தபோது வீரபாகுவின் சகோதரர்கள் கயிலையில் ஆனந்தமாக இருப்பதைக் கண்டான். உடனே அவன் தன் எருமைக்கடா வாகனத்தில் ஏறி கயிலைக்குப் போனான். அங்கு வீரபாகுவின் சகோதரர்கள் திவ்ய வடிவம் கொண்டு கின்னரர், வித்யாதரர் ஆகியோருடன் இனிமையாக பாடி ஆடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களை வணங்கி, வீரபாகுவின் சகோதரர்களே, நான் உங்கள் உயிரை கவர்ந்து சென்றதாக உங்கள் சகோதரர் நினைத்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து எனக்காக அவரிடம் வரவேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் தர்மராஜன்.
வீரபாகு இருக்கும் இடத்திற்கு வந்த யமதர்மராஜன், வீரபாகுவே, ருத்ராட்சம் அணிந்தவர்கள் திசைக்கே நான் போக மாட்டேன். அப்படி இருக்க உங்கள் தம்பிகளை நெருங்குவேனா? அவர்கள் கயிலையில் ஆனந்தமாக இருந்தார்கள். உங்களது சந்தேகத்தை போக்கவே அவர்களை இங்கு அழைத்து வந்தேன் என்று கூறினான். என் தம்பிகளின் உயிரற்ற உடலைக் கண்டதும் எனக்கு உங்கள் மீது கோபம் வந்தது. பரமேஸ்வரிடம் உங்களுக்கு அளவு கடந்த பக்தி உண்டு என்பது எனக்கு தெரியும். சோகத்திலும் கோபத்திலும் தான் நான் அவ்விதம் நடந்து கொண்டு விட்டேன். தாராளமாக நீங்கள் உங்கள் பட்டணத்திற்கு செல்லலாம் என்று அனுமதியளித்தான் வீரபாகு. இங்கே அக்னிமுகன் கொல்லப்பட்டதை அறிந்த சூரபத்மன் தன் மனைவியுடன் புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய புத்திரர்களான மூவாயிரம் பேர்கள் வந்து வணங்கி, தந்தையே, ஏராளமாக பூதப்படை இருக்கும்போது அக்னிமுகனை தனியாக அழுப்பலாமா? நடந்தது நடந்துவிட்டது, கலங்காதீர்கள். இரண்யனும் பானுகோபனும் உயிரோடுதான் இருக்கிறார்கள். நம்மிடம் ஏராளமாக படை இருக்கிறது. கடலை வற்றச் செய்யவும் வடவாக்கினியை அணைக்கவும் இமயத்தை பெயர்த்தெடுக்கவும் எங்களுக்கு திறமை இருக்கிறது. நாங்கள் மூவாயிரம் பேரும் இப்போதே போருக்குச் செல்கிறோம். பூதப்படைகளை அழித்துவிட்டு வெற்றியுடன் வருகிறோம் என்று உத்தரவு பெற்று புறப்பட்டார்கள். மூவாயிரம் வீரர்கள் தங்கள் அரக்கர் படையுடன் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு போர்க்களத்திற்கு வந்தார்கள். இரு படைக்கும் பயங்கரமாக போர் நடந்தது. பூதப்படையின் தாக்குதலை எதிர்த்து நிற்க முடியாமல் அந்த அரக்கர் படை சிதறி ஓட தலைப்பட்டது. அப்போது மூவாயிரம் வீரர்களும் வில்லில் அம்பை பூட்டி பூதப்படையினர் மீது செலுத்தினார்கள். பூதப்படையின் வீரர்களான விஜயன், ஜெயப்பிரதன், மகிகோரன், அசலன், சுரவீராங்குஷன், அனந்தவாமனன், அனந்தவாருணன், அங்கசன், அகலங்கன், மாருதன், சசிகண்டன், சதவலி முதலியோர் வீரபாகுவின் கட்டளைப்படி அரக்கர் படையை தாக்கினார்கள். அரக்கர் மூவாயிரம் பேரும் அரிய அஸ்திரங்களையும் பிரயோகித்தார்கள். பதிலுக்கு பூத வீரர்களும் பல பல அஸ்திரங்களை பிரயோகித்தார்கள். பூதப்படை தலைவர்களில் ஒருவனான விஜயன் பரமேஸ்வரனிடமிருந்து வில்லும் அரிய அஸ்திரங்களையும் பெற்றவன். அவன் மூவாயிரம் அரக்க சகோதரர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களின் தலைகளை துண்டித்தான். ஆனால் ஒரு வினாடியில் அத்தனை பேருடைய அறுபட்ட தலைகளும் மீண்டும் முளைத்து கொண்டன. விஜயன் இதை கண்டு குழம்பினான். அவன் முருகப்பெருமானை தியானித்து, இது என்ன விந்தையாக இருக்கிறது! இவர்கள் தலையை கொய்தால் அது மீண்டும் முளைத்து விடுகின்றதே என்று முறையிட்டான். அதே வினாடி முருகப்பெருமான் அவன் முன் தோன்றி, விஜயா, இவர்கள் பிரம்மாவிடமிருந்து ஒரு வரம் பெற்றிருக்கிறார்கள். மூவாயிரம் பேரும் ஒரே சமயத்தில் கொல்லப்பட்டால்தான் இவர்களது உயிர் போகும். ஒருவர் உயிர் தப்பினாலும் எல்லா தலைகளும் மீண்டும் முளைத்துவிடும்.
நீ ஒரே பாணத்தில் மூவாயிரம் பேரின் தலைகளையும் துண்டித்து விடு. அதற்கான சக்தியை உனக்கு நான் அளிக்கிறேன் என்று கூறி மறைந்தார். கந்த பெருமானின் வாக்குப்படியே ஒரே பாணத்தால் மூவாயிரம் அரக்க சகோதரர்களின் தலையை துண்டித்தான். உடனே விஜயன் மகிழ்ச்சியடைந்து கந்த பெருமானை மனதில் நினைத்து வணங்கினான். பூத வீரர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். மூவாயிரம் அரக்க சகோதரர்கள் மடிந்த செய்தியை மந்திரி தர்மகோபன் சென்று சூரபத்மனிடம் சொன்னான். சூரபத்மனோ துயரக்கடலில் ஆழ்ந்தான். இதை கண்ட தர்மகோபன், மன்னாதி மன்னரே, பிள்ளைகள் படை வீரர்கள் ஆகியோரை பறிகொடுத்து தவிப்பது உண்மைதான். இதற்காக தங்களை போன்றோர் கண்கலங்கலாமா? நீங்கள் நினைத்தால் பிரம்மனையே அழைத்து இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். உங்களிடம் தேவர்களின் விமானங்கள், ஏராளமான அஸ்திரங்கள் ஆகியவையும் இருக்கின்றன. பின்பு வீணாக கவலைப்படுவது ஏன் என்று சொன்னான். ஆமாம், நீ சொல்வது உண்மைதான். நானே போருக்குச் செல்கிறேன் என்று எழுந்தான் சூரபத்மன். தர்மகோபன் அவனை தடுத்து, மன்னா, என்னுடைய திறமை உங்களுக்கு நன்றாக தெரியுமல்லவா? நான் போய் பூதப்படையை ஒழித்து முருகனையும் கைது செய்து அழைத்து வருகின்றேன் என்று சூளுரைத்தான். சூரபத்மனோ மகிழ்ச்சியடைந்து அவனுக்கு போருக்குச் செல்ல விடை கொடுத்து அனுப்பினான். தர்மகோபன் எட்டு திசை யானைகளில் ஒன்றான புண்டரீகத்தின் மீது ஏறி படையினர் பின்தொடர போர்க்களத்திற்குச் சென்றான். யானை மீது வரும் தர்மகோபனை பார்த்ததும் பூதப்படை வீரர்களுக்கோ மட்டற்ற மகிழ்ச்சி. அவனையும் அவனது படைகளையும் ஆக்ரோசத்துடன் தாக்கத் தொடங்கினார்கள். அவனுடைய யானையின் மீது அம்புகளை எய்தனர். அம்பு பாய்ந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியதும் யானைக்கு வெறி ஏற்பட்டது. அது பக்கத்தில் இருந்த வீரனுடைய தண்டத்தை பிடுங்கி பூதப்படையினுள் புகுந்து தாக்கத் தொடங்கிற்று. தர்மகோபன் யானையை சமாதானப்படுத்தி தன் கட்டுக்குள் கொண்டு வந்தான். பிறகு வீரபாகுவின் மீது ஆயிரம் பாணங்களை ஏவிவிட்டான் தர்மகோபன். பதிலுக்கு வீரபாகு ஆயிரம் பாணங்களை விட்டு அந்த பாணங்கள் வரும் வழியிலேயே அதை அழித்தான். ஒரு பாணத்தை விட்டு தர்மகோபனுடைய மார்பு கவசத்தை கிழித்தான். தர்மகோபன் ஆத்திரமடைந்து தண்டத்தால் வீரபாகுவின் மார்பில் ஓங்கி அடித்தான். தர்மகோபன் மார்பு பிளந்து இரத்த வெள்ளத்தில் உயிர் இழந்தான். அவன் தலையை காலால் மிதித்து வெற்றியை கொண்டாடினான் வீரபாகு. தர்மகோபன் இறந்ததைக் கண்ட அரக்கர் படை தலை தெறித்து சிதறி அங்கிருந்து ஓடியது. ஓகே மக்களே, கந்தபுராணத்தின் முப்பத்தி ஐந்தாவது பகுதியை பார்த்தோம் அல்லவா? இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.